ஆனால் அவங்க கும்புறது அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா பெருமாளை கும்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க. பெருமாளே என்னுடைய உயிர் மூச்சு. திருமணத்துக்காக காத்திருக்கின்ற நம்முடைய திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு உறுதியாக திருமணம் முடிவதற்கான வாய்ப்பு உண்டு. தங்க நகைகள் வாங்குவதற்கான வாய்ப்பு, சொந்தமாக இடம் மனை வாங்குவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப அதிகமாக இருக்கும். இவங்க ஒரே ஒரு விஷயத்துல கவனமாக இருக்கும். கம்யூனிகேஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கும்.
SRI VARAHI TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க ஜித்து. இன்னைக்கு எங்கூட ஸ்பெஷலான கெஸ்ட் யார் இருக்காங்கன்னா ஜோதிட ஆசிரியர் DJ Sundrapandiyan இருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், இந்த 2026 புத்தாண்டுல இருந்து திருவாதிரை நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்க போகுது?
அதாவது 2026 திருவாதிரை நட்சத்திரம். திருவாதிரை நட்சத்திரம் அப்படின்னு சொன்னோடனே எல்லாருக்குமே ஃபர்ஸ்ட் ஞாபகம் வர்றது யாருன்னா சிவன்.
ஷூர்.
சிவனுடைய நட்சத்திரம், சிவனுடைய அம்சம் தான் நம்முடைய திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள்.
ம்
ஆனால் அவங்க கும்புறது அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 70% பெருமாளை கும்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க.
ம் ம்
பெருமாளே என்னுடைய உயிர் மூச்சு, பெருமாள் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய இயக்கம் அவங்களுக்கு எப்பவுமே இருக்கும். இப்போ நம்மளை பொறுத்தளவு சிவனும் ஹரியும் ஒன்று தாங்கிறது அர்த்தம்.
ஒண்ணுதான். ஆமா ஆமா.
ஆனால் இருந்தாலும் நட்சத்திரத்துக்குரிய விஷயங்கள், அந்த கிரகத்தினுடைய காரகத்துவத்துடைய அதிதேவதன் யாருன்னு சொல்லி பார்ப்போம்ல, அப்போ சிவன் தான் இவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு தாரக மந்திரமாக பயன்படுத்துகிறவர்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றம் உறுதியாக ஏற்பட போகுது. அதே போல் இந்த 2026ல் மன நிறைவோடு இருக்கக்கூடிய 27 நட்சத்திரக்காரர்கள் முதன்மையான நபர்கள் நம்மளுடைய திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள். மனசு ரிலாக்ஸாக இருப்பாங்க. போராட்டம், குழப்பம், கவலை அப்படிலாம் இல்லாமல் கொஞ்சம் நான் ரிலாக்ஸாக இருக்கேன்ப்பா, இந்த 2026 எனக்கு பிடிச்ச மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தைகள் இவங்களுக்கு உறுதியாக கிரகங்கள் ரீதியாக சொல்லக்கூடிய அளவுக்கு இவங்களுக்கு ஏற்பட போகுது. அதே போல் திருவாதிரை நட்சத்திரத்தில் யாரெல்லாம் கொஞ்சம் உறவுகளுக்குள்ள சில பிரச்சனையை சந்திச்சுருக்காங்களோ, அதாவது கணவன் மனைவி உறவாக இருக்கலாம், நட்புகளாக இருக்கலாம், அல்லது குடும்பத்தில் உள்ள உறவுகள் ஏதாவது இருக்கலாம், மேபி ஏதோ ஒரு உறவுகள் அவர்கள் மூலமாக சில எதிர்மறையான விஷயங்களை சந்திச்சுட்டு இருக்காங்களோ, அது ஒரு தீர்வுக்கு வரும்.
ம்
இவங்க மேலே தப்பு இல்லை, இவங்க நேர்மையானவங்க தான், இவங்க கரெக்டாக தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லி புரிஞ்சு கொள்ளக்கூடிய அளவுக்கு கிரகங்கள் இவங்களுக்கு சாதகமான சூழ்நிலையை தரதுனால விரிசல்ல உள்ள உறவு ஒற்றுமையாவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. திருமணத்துக்காக காத்திருக்கின்ற நம்முடைய திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு உறுதியாக திருமணம் முடிவதற்கான வாய்ப்பு உண்டு. அதில் எந்த மாற்றமும் கிடையாது.
ம் ம்
திருமணம் கட்டாயமாக நடைபெறும். அதே போல் திருவாதிரை நட்சத்திரத்தில் உள்ள நம்மளுடைய பெண் குழந்தைகளுக்கு, பெண்களுக்கு இந்த வருடம் தன்னுடைய திறமையை முழுமையாக நிலைநாட்டுவதற்கான வாய்ப்பு. அவங்க என்ன ஃபீல்டுனாலும் இருக்கட்டும், அவங்க சொந்த தொழில் பண்ணட்டும், இல்லை ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணட்டும், இல்லை ஒரு அரசாங்க வேலையில் இருக்கட்டும், ஸோ மேபி எந்த இடத்துல இருந்தாலும் சரி, அவங்க அவங்களுடைய தனித்திறமையின் மூலமாக முன்னேறுவதற்கான வாய்ப்பு உண்டு.
ம்
அதில் நம்ம கிரகங்கள் ரொம்ப உறுதுணையாக இருக்கனால தன்னுடைய முழு வில் பவரை வெளிப்படுத்துவாங்க. யாரையும் நம்பி வாழ மாட்டாங்க. மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா திருவாதிரை வந்து 70% தான் வெளிப்படையாக உண்மையை சொல்லுவாங்க. 30% தன்னுடைய மனசுக்குள்ளேயே வச்சுக்கிறவங்க. அது ப்ளஸ்ஸாக இருந்தாலும் சரி மைனஸாக இருந்தாலும் சரி தன்னுடைய மனசுக்குள்ளேயே வச்சுக்கிறவங்க. யாரையும் நம்ம சொல்லி காயப்படுத்திடக்கூடாது அப்படின்னு சொல்லி ஃபில்ட்ரு பண்ணுவாங்க.
ம்.
தனக்குள்ளேயே வந்து நிறைய விஷயங்களை ஃபில்ட்ரு பண்ணிட்டு தான் அதை செயல்படுத்துவதற்கான ஆப்ஷனையும் வச்சுருப்பாங்க. ஸோ அப்படி யாரையும் காயப்படுத்தக்கூடாது அப்படின்னு ஒரு எண்ணத்தில் உள்ள திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு தன்னுடைய வாழ்க்கையில் உள்ள ஒரு கரடு முரடான விஷயங்கள் எல்லாமே கடந்து போகும். அது ரிலாக்ஸாக இந்த வருஷம் பரவாயில்லடா, நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னு ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி சொல்வதற்கான வாய்ப்புகள் உறுதியாக உண்டு. ஆமாம், அதே போல் இன்னொரு விஷயமும் சொல்லலாம். நம்ம திருவாதிரை நட்சத்திரத்துக்கு தங்க நகைகள் வாங்குவதற்கான வாய்ப்பு, சொந்தமாக இடம் மனை வாங்குவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப அதிகமாக இருக்குது.
ம்.
இந்த வருஷத்தில் மிதுன ராசியில் டாப் கீர் போட்டு போகிற நட்சத்திரத்தில் நம்முடைய திருவாதிரை ஃபஸ்ட்டு கீர் எடுத்துக்கலாம், ஜாக்பாட் எடுத்துக்கலாம்.
ஜாக்பாட் அடிக்க போகுது.
அந்த அளவுக்கு ஒரு வெற்றி உண்டு. இவங்க ஒரே ஒரு விஷயத்தில் கவனமாக இருக்கணும். கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப கவனமாக இருக்கும். இந்த 2026ல் வாய் சுதாரணமாக வச்சுக்கணும்.
ம். வாயை சூதானமா வச்சுக்கணும்.
இப்போ வாயை விட என்ன பேசுது, மொபைல் தானே அதிகமாக பேசுது.
ஆமா.
சண்டை போடுறதா இருந்தாலும் மொபைலில் சண்டை போடுறதெல்லாம் இப்போ அதிகமாக நடந்துக்கிட்டு இருக்கு. மொபைலை பயன்படுத்தினது பாதுகாப்புக்காண்டி தன்னுடைய வளர்ச்சிக்காண்டி பயன்படுத்துகிறோம். இப்போ அதிகமாக பிரச்சனைக்கு தான் பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஸோ அப்போ சமூக வலைதளங்களில் பேசும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு உறவுகள் வருது, புதிதாக சமூக வலைதளங்கள் மூலமாக நிறைய ஆப்பு வைக்கிறாங்க. ஆப்பெல்லாம் உருவாகிறதெல்லாம் நமக்கு வைக்கிற ஆப்பு தான்.
ம். ம்.
ஒவ்வொரு ஆப்பு ஒன்று ஒன்று புதுசு புதுசாக வருதுன்னா நமக்கு கொஞ்சம் ப்ளஸ்ஸை வச்சுட்டு பாதி ஆப்பை தான் வச்சுக்கிறோம். ஸோ அந்த ஆப் சம்மந்தப்பட்ட செயல்பாடுகள் மூலமாக செயல்படுத்த போகிறாங்கன்னா ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கும். புதிய ஆப்பை டவுன்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடி அதே போல் புதிய ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் மூலமாக ஒரு நட்பு வருதுன்னா ரொம்ப ஃபில்டர் பண்ணி தான் செலக்ட் பண்ணணும். இல்லைன்னா ஒரு சின்ன சிக்கல்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்துடும். இது மட்டும்தான் அவங்களுக்கு கவனம், வேறு எல்லாமே வெற்றி தான்.
மிக்க நன்றிகள்.
நன்றி, வணக்கம்.